கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெருசலேமில் கட்டப்பட போகிற மூன்றாவது தேவாலயத்திற்கும் மூன்றாம் உலக யுத்தத்திற்கும் என்ன தொடர்பு என்றும், மூன்றாம் தேவாலயம் கட்டப்படுவதற்கு முன்பாக பலி செலுத்தப்பட போகிற சிவப்பு கிடாரிக்கும் இயேசுவின் ரகசிய வருகைக்கும் அந்திகிறிஸ்துவின் வருகைக்கும் என்ன தொடர்பு என்பதையும் இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரவேல் தேசத்தில் இப்போது யூதர்களுடைய தேவாலயம் இல்லை, அதனால் பலி செலுத்தப்படவும் இல்லை. ஆனால் யூதர்கள் மிக தீவிரமாக மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவதற்காக எல்லா விதத்திலும் ஆயத்தப்படுகிறார்கள், ஆயத்தமாகவும் இருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், தேவாலயம் கட்டுவதற்கு தாங்கள் எல்லா ஆயத்தங்களும் செய்தால்தான் தங்கள் மேசியா வருவார் என்றும், அவர்தான் அந்த தேவாலயத்தை கட்டுவார் என்றும், தங்கள் மேசியாவை வர வைப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வதாகவும் கூறுகிறார்கள். இன்னும் சில யூதர்கள் மூன்றாவது தேவாலயம் கட்ட ஆரம்பித்தால்தான் அல்லது கட்டி முடித்தால்தான் மேசியா வருவார், எனவே மேசியா வர வேண்டுமானால் சீக்கிரம் தேவாலயம் கட்ட வேண்டும் என்றும் கூறுகிறார்கள். யூதர்களுடைய மேசியா இனிதான் வரப்போவது இல்லை. அவர்களுடைய மேசியா இயேசு கிறிஸ்துதான். அவர் இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பே வந்துவிட்டார். ஆனால் யூதர்களுக்கு இது புரியவில்லை. அவர்கள் கண்களுக்கு இந்த சத்தியம் மறைக்கப்பட்டிருக்கிறது. காரணம், புறஜாதியாருடைய நிறைவு, அதாவது கிருபையின் காலம் முடியும் வரை யூதர்கள் இயேசுவை தங்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளும் உணர்வு அவர்களுக்கு வராது. இதை தேவன்தான் இப்படி அனுமதித்திருக்கிறார். ஆனால் யூதர்கள் மூன்றாவது தேவாலயம் கட்ட ஆயத்தமாகி ஆரம்பிக்கும் போது அந்த ஆலயம் கட்ட அந்திகிறிஸ்து தான் அவர்களுக்கு ஆதரவாய் இருப்பான். எனவே யூதர்கள் தாங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த தங்கள் மேசியா இவர்தான் என நம்பி ஏமாந்து அந்திகிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு பிறகு மூன்றரை வருஷங்கள் கழித்து அந்திகிறிஸ்து தங்கள் மேசியா அல்ல என்பது யூதர்களுக்கு தெரியும். தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான எல்லா பொருட்களையும் அதற்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட லேவி கோத்திரத்து ஆசாரியர்களையும் அதற்கும் மேலாக இரண்டாயிரம் வருஷங்களாக பூமியில் காணாமல் மறைந்து போன ஒரு இனமாகிய சிவப்பு கிடாரியையும் யூதர்கள் கண்டுபிடித்து பலி செலுத்துவதற்காக இஸ்ரேலுக்கு கொண்டு வந்து விட்டார்கள். பிறகு என்ன, தேவாலயத்தை கட்ட ஆரம்பித்து விட வேண்டியதுதானே என கேட்கலாம். இதில் முக்கியமான ஒரு சிக்கல் என்னவென்றால், ஏற்கனவே சாலோமோன் கட்டிய தேவாலயம் இருந்த இடத்தில்தான் மூன்றாவது தேவாலயத்தை கட்ட வேண்டும். ஆனால் ஏற்கனவே தேவாலயம் இருந்த அந்த இடத்தில் இப்போது இஸ்லாமியர்களுடைய அல் அக்ஸா என்ற மசூதி இருக்கிறது. அப்படி என்றால் அந்த இடத்தில் மசூதி இருக்கும் வரை தேவாலயம் கட்ட முடியாது.
தேவாலயம் கட்ட வேண்டுமானால் அந்த மசூதி இடிக்கப்பட்டால் மட்டுமே கட்ட முடியும். சரி, அதற்கு முன்பு சிறிய வரலாற்று விளக்கத்தை பார்த்து விடுவோம். மூன்றாவது தேவாலயம் கட்டப்படும் என்று சொல்கிறார்களே, அப்படி என்றால் அதே இடத்தில் முதலாம் இரண்டாம் தேவாலயங்கள் இருந்தனவா என்று நினைக்கலாம். உண்மைதான், இருந்தது. மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்பே இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் முதலாவது தேவாலயத்தை கட்டினான். இயேசு பூமியில் மனிதனாக பிறப்பதற்கு ஆயிரம் வருஷங்களுக்கு முன்பே முதலாம் தேவாலயம் ஆபிரகாம் தன் மகனாகிய ஈசாக்கை பலியிடு பலியிடுவதற்காக குறிக்கப்பட்டிருந்த இடத்தில், அதாவது மோரியா மலையில் எருசலேமில் முதலாவது தேவாலயம் சாலமோனால் கட்டப்பட்டது. இதை குறித்து இரண்டு நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த இடத்தை சாலமோன் ராஜாவின் தகப்பனாகிய தாவீது ராஜா கிமு ஆயிரத்து பதினேழாம் வருஷம் எபூசியனாகிய ஒர்னான் என்பவனிடத்தில் அறுநூறு சேக்கல் பொன்னை, அதாவது தங்கத்தை விலையாக கொடுத்து வாங்கினான். இதை குறித்து ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. யூத அரசனாகிய தாவீது விலை கொடுத்து வாங்கிய இடத்தில்தான் முதலாம் தேவாலயம் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு ஆயிரத்தி அறுநூறு வருஷங்களுக்கு பிறகுதான் இஸ்லாம் என்ற ஒரு மதமே உலகத்தில் உருவானது. ஆனால் இப்போது அந்த இடமே யூதர்களுடையது இல்லை என்று சொல்வது எவ்வளவு அபத்தமானது பாருங்கள். சாலமோன் கட்டப்பட்ட சாலமோனால் கட்டப்பட்ட முதலாம் தேவாலயத்தை கிட்டத்தட்ட ஐநூறு வருஷங்கள் கழித்து கிமு ஐநூற்றி எண் ஐநூற்றி எண்பத்தி ஆறில் நேபுகாத் நேச்சர் என்ற பாபிலோனிய ராஜா எருசலேமின் மீது படையெடுத்து தேவாலயத்தை இடித்து போட்டு யூதர்களை பாபிலோனுக்கு அடிமைகளாக பிடித்து சென்றான். பாபிலோன் என்பது தற்போதைய ஈராக் நாட்டை குறிக்கும். அதன் பிறகு ஏறத்தாழ எழுபது வருஷங்கள் கழித்து தேவன் மறுபடியும் தமது ஜனங்களை இஸ்ரவேல் தேசத்தில் கூட்டி சேர்த்த போது எஸ்ரா, நெகேமியா போன்ற யூத தலைவர்களால் இரண்டாவதாக தேவாலயம் கிமு ஐநூற்றி பத்தொன்பதில் கட்டப்பட்டது. இந்த தேவாலயம் சாலமோன் கட்டிய முதலாம் தேவாலயம் இருந்த அதே இடத்தில் மீண்டும் கட்டப்பட்டது. இயேசு பூமியில் மனிதனாக வாழ்ந்தபோது இந்த அதாவது எருசலேமில் இந்த இரண்டாவது தேவாலயம் தான் இருந்தது. இந்த இரண்டாவது தேவாலயம் கிபி எழுபதில் எழுபதாம் வருஷம் நீரோ என்ற ரோமானிய மன்னனின் உத்தரவின்படி அவனுடைய படை தளபதியாகிய தீத்துராயன் என்பவனால் இடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டது. அப்போது கிபி எழுபதில் யூதர்கள் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டார்கள். அந்த இரண்டாம் தேவாலயத்தின் ஒரே ஒரு வெளி சுவர் மட்டுமே இப்போது இருக்கிறது. அந்த சுவரில் முட்டி முட்டி யூதர்கள் தங்கள் தேவாலயத்திற்காகவும் தங்கள் தேசத்திற்காகவும் அழுவதால் அந்த சுவரை அழுகையின் சுவர் என்றும் வெயிலிங் வால் என்றும் அழைக்கப்படுகிறது.
அந்த சுவரில் வளர்ந்திருக்கிற செடிகள் யூதர்கள் சுத்திகரிப்பதற்காக பயன்படுத்துகிற ஈசோப்பு ஈசோப்பு செடிகள் என்று சொல்லப்படுகிறது. உலகத்தில் இஸ்லாம் என்ற ஒரு மதம் தோன்றியதே வெறும் ஆயிரத்தி நானூறு வருஷங்களுக்கு முன்புதான். இஸ்ரேல் தேசத்தையும் எருசலேமையும் ஆக்கிரமித்த இஸ்லாமியர்கள், அதாவது இஸ்லாம் என்ற மதத்திற்கு மாறிய அரேபியர்கள், பல நூற்றாண்டுகளுக்கு பின்பே தேவாலயம் இருந்த அதே இடத்தில் அல் அக்ஸா என்ற மசூதியை கட்டினார்கள். ஆனால் தேவன் தமது ஜனங்களாகிய யூதர்களை மறுபடியும் தாம் இஸ்ரேல் ஜனங்களுக்கு வாக்களித்த அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு மறுபடியும் கூட்டி சேர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் நாடு மறுபடியும் உருவானது. ஆனால் அவர்களுக்கு இன்றளவும் தேவாலயம் இல்லை. தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடியே எல்லா பொருட்களையும் அதற்கென்று நியமிக்கப்படும் ஆசாரியர்களையும் கூட முறைப்படி தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் ஆலயம் கட்டப்பட வேண்டிய இடத்தில் இப்போது மசூதி இருக்கிறது. மேலும் யூதர்கள் தங்கள் ஆலயத்தை கட்டுவதற்கு முன்பு எல்லா தீட்டுகளிலும் இருந்து முறைப்படி தங்களை சுத்திகரித்துக் கொள்ள வேண்டும். எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி சிவப்பு கிடாரியை கொன்று அதை ஆசாரியன் முன்பாக முழுவதும் எரித்து சாம்பலாக்க வேண்டும். அந்த சாம்பலை ஒரு பாத்திரத்தில் வைத்து சுத்தமான குறிப்பிட்ட ஊற்று தண்ணீரை கலந்து பின்பு ஈசோப்பு தண்டினால் அந்த சாம்பல் கலந்த தண்ணீரை தொட்டு ஜனங்கள் மீது தெளிக்க வேண்டும். அப்போது அவர்கள் தீட்டுகள் நீக்கப்பட்டு சுத்தமாவார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் யூதர்கள் கிபி எழுபதில் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிதறடிக்கப்பட்ட பிறகு சிவப்பு கிடாரி என்ற இனமும் உலக அளவில் எங்குமே இல்லாமல் காணப்படாமல் போனது. மறுபடியும் இஸ்ரேல் நாடு உருவான பிறகும் யூதர்கள் எத்தனையோ முறை சிவப்பு கிடாரியை கொண்டு வர முயற்சி செய்தாலும் அதை கண்டுபிடிக்கவோ அல்லது செயற்கையாக குளோனிங் முறையில் உருவாக்கவோ முடியவில்லை. காரணம், அந்த சிவப்பு கிடாரி முழுவதும் சிவப்பு முடிகளாக இருக்க வேண்டும். அதன் உடலில் ஓரிரு வெள்ளை முடியோ கருப்பு முடியோ கூட இருக்கக்கூடாது. அதன் கண் இமைகளின் முடிகள் கூட முழுவதும் சிவப்பாகத்தான் இருக்க வேண்டும். இப்படி எங்கும் தேடியும் சிவப்பு கிடாரி கிடைக்கவே இல்லை. எத்தனையோ முறை குளோனிங் மெத்தடில் உருவாக்க முயற்சித்தாலும் கூட முழுவதும் சிவப்பான கிடாரி உருவாகவில்லை. ஒரு முறை முழுவதும் சிவப்பான கன்றுக்குட்டி உருவானது, ஆனால் அது ஆண்குட்டியாக உருவாகிவிட்டது. சிவப்பு நிற பெண் கிடாரியைத்தான் பயன்படுத்த வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஆண்டு கடந்த கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் உள்ள மிகப்பெரிய பண்ணையில் ஐந்து சிவப்பு கிடாரிகளை யூத மத ரபிமார்கள் கிறிஸ்தவ நிறுவனங்களின் உதவியோடு கண்டுபிடித்தார்கள். அவற்றை வேதத்தில் சொல்லப்பட்டபடியே ஆசாரியர்கள் முழுமையாய் சோதித்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஐம்பதாயிரத்திலிருந்து ஐந்து லட்சம் மாடுகள் வரை அவர்கள் சோதித்து அவற்றிலிருந்து ஐந்து சிவப்பு கிடாரிகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஒரு சிவப்பு கிடாரிக்கு ஒரு லட்சம் யூஎஸ் டாலர் வீதம் மொத்தம் ஐந்து கிடாரிகளுக்கு ஐந்து லட்சம் யூஎஸ் டாலர்களை கொடுத்து வாங்கி அவற்றை தனி விமானத்தின் மூலமாக இஸ்ரேலின் ஜெருசலேமிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இன்று வரை அவைகளை பராமரித்து வளர்க்கும் இடத்தை யாருக்கும் தெரியாமல் ரகசியமாகவே வைத்திருக்கிறார்கள். அந்த சிவப்பு கிடாரிகளில் எந்தவித பழுதும் இருக்கக்கூடாது. கண் தெரியாமலோ கால் நடக்க முடியாமலோ இருக்கக்கூடாது. அவற்றை எந்த வேலைக்கும் பயன்படுத்தி இருக்கவும் கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு கிபி எழுபதில் யூதர்கள் உலகமெங்கும் சிதறி போவதற்கு முன்பு அவர்கள் தங்களை சுத்திகரிப்பதற்காக ஒன்பது முறை சிவப்பு கிடாரிகளை பலியிட்டிருப்பதாகவும், இனி பத்தாவது முறை சிவப்பு கிடாரியை பலியிடப் போவதாகவும், அவர்கள் பத்தாவது முறை சிவப்பு கிடாரியை பலியிட்டு தங்களை சுத்திகரித்துக் கொள்ளும் போதுதான் தங்கள் மேசியா வருவார் என்றும் யூதர்கள் நம்புவதாக சொல்லப்படுகிறது. யூதர்கள் ஜெருசலேமுக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சிவப்பு கிடாரிகளை கொண்டு வந்து விட்டார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிறகே இனி அடுத்து உடனே அவர்கள் தங்களுடைய மூன்றாவது தேவாலயத்தை கட்டுவார்கள். இவற்றை அதற்கு முன் பலியிடுவதற்காகத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். எனவே தேவாலயம் இருந்த இடத்தில் இருக்கிற அல் அக்ஸா மசூதியை இடிப்பார்கள் என்பதாலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தீவிரவாதிகள் அல் அக்ஸா ஃபிளட் என்ற பெயரில் இஸ்ரேலை தாக்கி போரை ஆரம்பித்ததாக கூறப்படுகிறது. ஆனால் யார் நினைத்தாலும் இதை தடுக்க முடியாது. சீக்கிரத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால் யூதர்கள் அந்த மசூதியை இடிப்பார்கள். மூன்றாவது தேவாலயத்தை கட்ட ஆரம்பிப்பார்கள். காரணம், அவர்களுடைய மேசியாவை சீக்கிரத்தில் வர வைக்க வேண்டும். அதற்கு மூன்றாவது தேவாலயத்தை கட்ட ஆயத்தமாகி ஆரம்பிக்க வேண்டும் என்பதே யூதர்களுடைய பிரதான நோக்கமாகும். இப்படி நடக்கும் பட்சத்தில் அது மூன்றாம் உலக யுத்தமாக மாறும். அதைத்தான் கோகு மாகோகு யுத்தம் என்று வேதம் சொல்கிறது. யூதர்கள் இப்படியெல்லாம் செய்யும் போது அந்த கிறிஸ்து வெளிப்படுவான் என்று தானியேலின் புஸ்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இயேசுவின் ரகசிய வருகைக்கு முன்பு அந்த கிறிஸ்துவால் வெளிப்பட முடியாது. அப்படி என்றால் அதற்கு முன்பே ரகசிய வருகை நடக்க வேண்டும் என்பதை வசனங்களின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் மிக மிக கடைசி நாட்களில், இயேசுவின் வருகை நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.